Gotabaya Rajapaksa வருகின்ற 24ஆம் தேதி இலங்கைக்கு வரப்போகின்றார் என்று அவருடைய நெருங்கிய நண்பரான uthayangaweerathunga நேற்றைய நாளில் ஊடகங்களுக்கு தெரிவிக்கிறார். அவர் சொல்றார், முன்னாள் ஜனாதிபதி Gotabaya Rajapaksa 24ஆம் தேதி நாட்டுக்கு வருவார். தயவு செய்து அவரை அரசியலில் ஈடுபடுத்த வேண்டாம். தயவு செய்து அரசியல் சாயத்தை பூச வேண்டாம். அவரை சுதந்திரமாக செயற்பட விடுங்கள். அவர் இந்த நாட்டினுடைய பிரஜை. அமெரிக்க குடியுரிமையையும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இங்கே வந்து ஜனாதிபதியானவர் Gotabaya Rajapaksa அவருடைய சொந்த நாட்டுக்கு வரப்போறார். சொந்த நாட்டுக்கு வருகின்ற கோட்டாபய ராஜபக்சவை சுதந்திரமாக செயற்பட விடுங்கள். அவரை அரசியல் வலைக்குள் சிக்க வைக்க வேண்டாம். இனி தயவு செய்து அவரை அரசியலில் ஈடுபடுத்த வேண்டாம் என்ற வேண்டுகோளை முன்னாள் ரஷ்ய தூதுவர் uthayangaweerathunga கோரிக்கையாக அனைத்து அரசியல் கட்சிகளிடம், சகோதரர்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் இது ஒரு கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார். நேற்று இது பற்றி அவரால் கருத்துகள் வெளியிடப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி Gotabaya Rajapaksa மீண்டும் இலங்கைக்கு வருகிறாரா, இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரியிடம் கேட்டால் அவர் சொல்கின்றார், இல்லை, எனக்கு தெரியாது. முன்னாள் ஜனாதிபதி Gotabaya Rajapaksa 24ஆம் தேதி நாட்டுக்கு வரப்போறார் என்றதை நீங்க சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன். ஆனால் உண்மையில் எனக்கு தெரியாது, அது பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை என்று வெளி விவகார அமைச்சர் alisabry நேற்றைய நாளில் குறிப்பிட்டார். அப்போ வருவாரா வரமாட்டாரா? வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. காரணம் என்னென்றா, தாய்லாந்திலேயே பதற்றம். தாய்லாந்தில் மிகப்பெரிய பதற்றம். 17 குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. தாய்லாந்தில் இருக்கிறவங்களுக்கே, தாய்லாந்துக்காரர்களுக்கே பாதுகாப்பற்ற நிலைமை உருவாகி இருக்கிறது. பிறகு எப்படி இங்கிருந்து ஒருவர் போய் அங்கே பாதுகாப்பாக இருக்கிறது? ஏற்கனவே தங்கியிருக்கிற அறையிலிருந்து வெளியில வர வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்சவை தாய்லாந்திலே பாதுகாப்பு காரணங்களுக்காக. அப்போ அப்படி எத்தனை நாட்களுக்கு முடங்கி இருக்க முடியும்? பேசாம சொந்த நாட்டுக்கு வந்துடலாமே என்று அவர் யோசிச்சிருக்கலாம். தாய்லாந்தில் தொடர்ச்சியாக பதற்ற சம்பவங்கள், குண்டுவெடிப்பு சம்பவங்கள் மட்டுமல்ல, பல்வேறு தீ வைப்பு சம்பவங்கள் என்று பதற்றம் தொடர்கிறது. எனவே அங்கு இருக்கிறது சரி வராது என்று அவர் யோசித்திருக்கலாம். அதனால் அவருடைய நெருங்கிய நண்பரான உதயங்க வீரதுங்கவிடம் அது பற்றி அவர் ஏதேனும் ஒன்றை பகிர்ந்திருக்கலாம். அதைத்தான் உதயங்க வீரதுங்கவும் வெளிப்படுத்தியிருக்கலாம். எனவே வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரிக்கு தெரியாவிட்டாலும், எங்களுக்கும் உங்களுக்கும் தெரியாவிட்டாலும் நண்பர்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே 24ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி Gotabaya Rajapaksa இலங்கைக்கு வரக்கூடிய சாத்தியப்பாடுகள் அதிகம் இருக்கிறது. தாய்லாந்துக்கு அவர் சென்றபோது தாய்லாந்து அரசாங்கம் என்ன சொன்னது? தாய்லாந்து பிரதமர் என்ன சொன்னார்? 3 மாதங்களுக்கு தங்கியிருக்க முடியும், அதாவது 90 நாட்களுக்கு அவர் தங்கியிருக்க முடியும். காரணம் என்ன? கோட்டாபய ராஜபக்சவுடைய கையில் இருப்பது ராஜதந்திர கடவுச்சீட்டு, டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட். அந்த பாஸ்போர்ட் வைத்திருக்கிற காரணத்தால் அவர் தாராளமாக 3 மாதங்கள் இருக்கலாம். ஏதேனும் ஒரு நாடு அவருக்கு நிரந்தரமான வதிவிடத்தை அல்லது தஞ்சத்தை, புகலிடத்தை வழங்கும் வரைக்கும் அவர் தங்கியிருக்கலாம் என்று தான் சொன்னது. ஆனால் இப்போ தாய்லாந்து அரசாங்கம் போக சொல்லாமலே அவர் அங்கிருந்து புறப்பட்டு வர வேண்டிய சூழல் உருவாகி இருக்க காரணம் அந்த நாட்டுக்குள் ஏற்பட்டிருக்கின்ற பதற்றம். எனவே Gotabaya Rajapaksa அவருடைய நண்பர் சொல்வது போன்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது தான்.